ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக. முனீஸ்வரர் காலத்தின் அழிவையும் தர்மத்தின் உயிரையும் தாங்கி நிற்கும் ஒரு மாபெரும் சக்தியாக விளங்குபவர். அவர் இவ்வுலகில் தோன்றியது ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை தவபரம்பரையில் எழுச்சி கொண்டது. முனி என்றால் தவமியல்புடையவர், ஈஸ்வரர் என்றால் இறைவன். இவை இரண்டும் இணையும் போது முனீஸ்வரர் என்ற தெய்வீக பொருள் உருவாகிறது. இந்த பெயருக்கேற்ப முனீஸ்வரர் தம்முடைய வாழ்நாளையே தவத்திற்கு அர்ப்பணித்தவர். வனாந்தரங்களில், மலைகளில், வெறிச்சோடிய காடுகளில் அவர் தவமிருந்தது வெறும் தான்தோன்றிய நிலை அல்ல. அது உள் ஒளியின் தியானம், பரப்பெற்ற இருள் நிவாரணம், தர்மத்தின் வேர்களை வலுப்படுத்தும் தியான அலை. அவர் ஒவ்வொரு மூச்சிலும் ஓம் நமசிவாய எனும் பரமதத்துவத்தை உள்ளெடுத்து மனதின் துடிப்புகளை அமைதியில் மாற்றினார். உடலை வாட்டும் பசி, தாகம், வெயில், மழை, பாம்புகள், விலங்குகள் போன்ற அனைத்தும் அவரது மனநிலை மீது எந்த தாக்கமும் ஏற்படுத்த முடியவில்லை. ஏனெனில் அவர் உள்ளத்தில் ஈர்த்து கொண்டிருந்தது பரம்பொருளின் சக்தி. அந்த தவம் வெறும் தன்னை தூய்மைப்படுத்துவதற்காக மட்டுமல்ல. அது உலக நலனுக்காக, இளைஞர்கள் வழி தவறாமல் இருக்க, காலத்தின் நேர்மையை நிலைநாட்ட, இறைவனின் அருள் ஒளியை நிலைத்திருக்கச் செய்யவே மேற்கொள்ளப்பட்டது. சோதனைகளில் சிக்கிய பக்தர்களின் மனதையும் காப்பாற்றும் சக்தியாக அவரது தவம் மாறியது. ஒரு தவசியின் தவம் ஒருவரின் வாழ்வை மட்டுமின்றி தலைமுறைகளை உருமாற்றும் என்பதற்கான திருத்திய எடுத்துக்காட்டு முனீஸ்வரரின் வாழ்க்கை. சிவபெருமான் அவர் முன் தோன்றிய போது, நீ செய்த தவம் உனக்குள் இருக்கின்ற இறையொளியை வெளிக்கொணர்ந்தது. இனி நீ மட்டும் முனிவர் இல்லை, நீ முனீஸ்வரர், எனது அம்சத்தை உடையவன் என்றார். அதற்கு பிறகு அவர் சிவத்தின் சக்தியை உடைய தெய்வமாக மக்களின் வாழ்வில் நிழலாய் நின்றார். அவரது தவபாதையை பின்பற்றுவதே இன்று நாம் முன்னேற விரும்பும் ஆன்மீக பாதையாகும். நம்முள்ளேயே இருளை அகற்ற நம்முடைய மனதுக்குள் தவத்தில் இருக்க வேண்டியது அவசியம். முனீஸ்வரரின் வாழ்க்கை நமக்குச் சொல்வது, தவம் என்பது உணவில்லாமல் இருப்பதோ உடலை சோதிப்பதோ அல்ல. அது எதற்கும் குனியாத மன உறுதியும் சத்தியத்தில் நிலைத்த நம்பிக்கையும் உன்னை மீறி உன்னை அர்ப்பணிப்பதுமே தவம். முனீஸ்வரர் உலகத்திற்கு இதையே கற்றுத் தந்தவர். இன்று கோயில்களில், வீதிகளில், கடை வாசல்களில், காடு மற்றும் பீடங்களில் அவர் தவநிலை கொண்ட அர்ச்சனை உருவமாக இருந்தாலும் அந்த உருவத்தின் பின்னால் திகழ்கின்ற ஆன்மீக சக்தி என்பது அவரின் தவத்தினால் வந்தது. அத்தகைய தவம் இன்று நம்முள் ஒவ்வொருவருடனும் வாழ்வதற்கான வெளிச்சமாக இருக்கிறது. மந்தமான வாழ்க்கையில், உருட்டி கொண்டு போகும் கால சூழ்நிலைகளில், நம் உள்ளத்தையே அழிக்கும் சந்தேகங்களில் நாம் தேட வேண்டியது முனீஸ்வரரின் தவத்தில் இருந்த தெளிவும் இருளை கடக்கும் சக்தியுமே ஆகும். ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.